மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தனக்கு நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பளிக்க மறுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரை பேச அனுமதிப்பது ஜனநாயக மரபு. என்னை பேச விடாமல் தடுக்கப்பட்ட போதும் நான் எதிர்ப்பை தெரிவிக்காமல் அமைதியாக அமர்ந்திருந்தேன். நான் மகா கும்பமேளா பற்றி பேச விரும்பிய அதே சமயத்தில் வேலைவாய்ப்பின்மை பற்றி பேச விரும்பிய போது அனுமதி வழங்கப்படவில்லை. என்னை பேச அனுமதிக்குமாறு அவருக்கு கோரிக்கை வைத்த நிலையில் சபாநாயகர் என்னை பேச விடாமல் வெளியேறிவிட்டார். மக்களவையில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் மக்களவையில் முக்கியமான பிரச்சினைகள் குறித்து தான் கேள்விகளை எழுப்பும் போது மைக் ஆஃப் செய்யப்படுகிறது என்றும் எந்தவிதமான ஆதாரமும் இல்லாமல் சபாநாயகர் தன் மீது குற்றம் சாட்டுவதாக ராகுல் காந்தி கூறினார். இதனிடையே மக்களவை துணைத் தலைவர் கௌரவ் கோகாய், காங்கிரசின் பொதுச் செயலாளர் KC Venugopal, காங்கிரசின் மாணிக்கம் தாக்கூர் உட்பட 70 Congress எம்பிக்கள் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து ராகுல் காந்திக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்பட்டது குறித்த பிரச்சினையை எழுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது.